ஹாய் நண்பா, எல்லோருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நொச்சி இலையின் நன்மைகள் பற்றி தான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நொச்சி இலைங்கிறது இதுதான் நொச்சி இலை. இது வந்து நொச்சி செடி. இது நொச்சி பூங்கிறது இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் நொச்சி பூ. இதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ என்னென்னா, இந்த நொச்சி செடி வந்து எப்படி, அதாவது நொச்சி மரம்னு கூட சொல்லலாம், இது எப்படி வந்து நம்ம முளைக்க வைக்கிறதுனா, ஒரு தண்டை வெட்டி தனியாக ஊனி வச்சோம்னாவே நொச்சி இலை முளைக்கும். இதோட நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி தான், காய்ச்சலாக இருக்கும்போது குளிக்கிற தண்ணியில் நல்லா சுட வச்சு அதில் நொச்சி இலை, தும்ப செடி, தும்ப இலை இதெல்லாம் போட்டு நம்ம குளிக்கும்போது காய்ச்சலும் சீக்கிரம் குணமாகும். அதே மாதிரி சளியும் நீங்கும். அது இல்லாமல் இந்த நொச்சி இலையை வச்சு ஆவி பிடிச்சோம்னா சுவாசம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். குறிப்பாக அந்த சைனஸு, தலைவலி, இது போன்றதெல்லாம் நீங்கும். அதே மாதிரி இது வந்து வலி நிவாரணியை கூட சொல்கிறாங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாவே கிடைக்கும். வலிகளை போக்கக்கூடியதுன்னு இது முக்கிய பங்கு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நொச்சித்தழைங்கிறது இதுதான். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரகுநாத்.